அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi_vlogs. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, கொடுவா மீன் பிரியாணி தான் இப்போ செய்ய போகிறேன். இது வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி சேர்ந்து பார்க்கலாம். மீன் பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மசாலா, மிளகு, ஜீரகம், வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, தக்காளி, மல்லி புதினா, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், 2 தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன் பேஸ்ட்டு மாதிரி. இதுதான் தேவையான பொருட்கள் மீன் பிரியாணிக்கு. இப்போது 1 கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். கொடுவா மீன் 1 கிலோ சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போது ஃபஸ்ட்டு மீன் பிரியாணி செய்கிறதுக்கு மீனை ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு மசாலா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், பாதி லெமன் எடுத்து பிழிஞ்சிக்கலாம். பிழிஞ்சிட்டு அதை அப்படியே பிரட்டி வச்சுக்கலாம். மீனை இதே மாதிரி மசாலாவோட பிரட்டி வச்சுக்கலாம். மீன் ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். அதுக்கு பிறகு ஒரு பாத்திரம் எடுத்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மீனை பொரிச்சிக்கலாம். இதே மாதிரி போட்டு பொரிச்சிக்குங்க. ரொம்ப பொரிக்கக்கூடாது மீனை, லைட்டாக பொரிச்சா போதும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் கழித்து இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் மீனை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு 200 ml oil ஊற்றிக்கலாம். 3 பட்டை, 2 பிரிஞ்சி இலை, 5 ஏலக்காய், 5 கிராம்பு போட்டு எண்ணெயில் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு வெங்காயம் அறுத்து வச்சுருக்கோம்ல, 250 கிராம் வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் இதே மாதிரி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கிக்கிட்டே இருக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 100 கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வெங்காயத்தோடு வதக்கணும். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் மசாலாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், மிளகுத்தூள் 1 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கணும். இந்த வெங்காயத்தோடு இந்த மசாலாவை நல்லா போட்டு வதக்கிட்டு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கின பிறகு உப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு வதக்கிட்டு தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வதக்கிக்கிட்டே இருக்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ 5 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டுக்கலாம். மல்லி புதினா கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா இதே மாதிரி வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போது தயிர் 1 கப் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. பாதி லெமன் எடுத்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரம் எடுத்து 3 லிட்ரு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்து 2 பட்டை, 4 ஏலக்காய், 4 கிராம்பு போட்டு கொஞ்சம் மல்லி புதினா போட்டு பாதி லெமன் எடுத்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு 2 ஸ்பூன் உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். இது கொதி வந்த பிறகு இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸ் அரிசியை கழுவிட்டு சுத்தமாக எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். எல்லா அரிசியும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ அந்த மசாலாவை ஓப்பன் பண்ணி பார்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம பொரித்து வச்ச மீனை இந்த மசாலாவில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த மசாலாவோட மீன் சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் இருக்கணும். எல்லா மீனையும் போட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த மசாலாவோடு சேர்ந்து இருக்கட்டும். 5 நிமிஷம் கழித்து இப்போது மீனை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அரிசியை வடித்து வச்சுருக்கேன். நல்லா வெந்திருக்கு. இப்போது நம்ம மசாலாவில் இந்த ரைஸை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட் லேயர் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுத்து நம்ம மீனை போட்டுக்கலாம். இந்த ரைஸுக்கு மேலே மீனை கொஞ்சம் இதே மாதிரி எடுத்து வச்சுங்க.
எடுத்து வச்சுட்டு அடுத்து மறுபடியும் ரைஸ் மேலே வச்சுக்கலாம். கொஞ்சம் செகண்ட் லேயர் வச்சுக்கலாம். எல்லா ரைஸையும் வச்சுட்டு அடுத்து மீனை மேலே வச்சுக்கலாம். பாதி மீன் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை இந்த ரைஸ் மேலே வச்சுக்கலாம். வச்சுட்டு மூடி போட்டு வடித்த தண்ணியை மேலே வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி அப்படி பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம மீன் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அந்த மசாலாவோடு சேர்த்து ரைஸை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டால் சூப்பரான ஃபிஷ் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்படி செஞ்சால் மீன் உடையாமல் இருக்கும். மீனை எடுத்துட்டு ரைஸை மசாலாவோடு கிண்டிங்கன்னா மீன் உடையாமல் சூப்பராக மீன் பிரியாணி சூப்பராக இருக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கொடுவா மீன் வாங்கினீங்கன்னா இதே மாதிரி பிரியாணி செஞ்சு பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Safeena Safi vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.